தேவாரம். திருப்பாண்டி கொடுமுடி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மற்று பற்றெனக் கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேனினி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கறையூரிற் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நற்றவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. இட்டனும் அடியேத்துவார் இகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாம் கெட்ட நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி. வட்ட வாசிகை கொண்டடி தோழும் தேத்தும் பாண்டி கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நட்டவா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஓவு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாளிவை என்றல்லார்க்கு கருதேன் கிளர் புனற் காவேரி. பாவு தண்புனல் வந்தேழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நாவலா உனை நான் மறக்கேனும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சொல்லும் நான் நமச்சிவாயவே.
எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரானின் பொன்மாமணி கல்லையுந்தி வலம் பொழிந்து இழி காவிரியதன் வாய்க்கரை நல்லவர் தொழுதேத்தும் சீர்கரையூரிற் பாண்டி கொடுமுடி வல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. வல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சொல்லும் நான் நமச்சிவாயவே. அஞ்சினார் கரன் ஆதி என்றடி அடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சினார் கரன் ஆதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சல் என்றடி தொண்டனேற்கு அருள் நல்கினாய் கழிகின்றதின் பஞ்சின் மெல்லடி பாவைமார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி நஞ்சனி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நஞ்சனி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏடு வானிலம் திங்கள் சூடினன் என்பின் கொல்புலி தோளின் மேல். ஏடு வானிலம் திங்கள் சூடினை என்பின் கொல்புலி தோளின் மேல் ஆடு பாம்பது அரைக்கு அசைத்த அழகனே அந்தன் காவிரி பாடு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி. பாடு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி சேடனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
சேடனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சொல்லும் நான் நமச்சிவாயவே. விரும்பி நின் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டனன் நெருங்கி வன்பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை குரும்பை மென்முலை கோதை மார் குடைந்தாடு பாண்டி கொடுமுடி. விரும்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. விரும்பனே உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சொல்லும் நான் நமச்சிவாயவே. செம்பொன்னே சடையாய் திரிபுரம் தீயெழ சிலை கோளினாய் வம்புலாங்குழலாளை பாகம் அமர்ந்து விரி கோட்டிடை கொம்பின் மேற்குயில் கூவ மாமயிலாடு பாண்டி கொடுமுடி. நம்பனே நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. நம்பனேயுனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. சொல்லும் நான் நமச்சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி என்று பேரே ஞாயிற கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன் மாமணி என்று பேரே ஞாயிற கோடி தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். நாரணன் பிரம்மன் தொழுங்கரை ஊரீர் பாண்டி கொடுமுடி. நாரணன் பிரம்மன் தொழுங்கரை ஊரீர் பாண்டி கொடுமுடி. காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. காரணா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே.
சொல்லும் நான் நமச்சிவாயவே. கோணிய பிறை சூடிய கரை ஊரேர் பாண்டி கொடுமுடி. கோணிய பிறை சூடிய கரை ஊரேர் பாண்டி கொடுமுடி. பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிறப்பில்லியை. பேணிய பெருமானை பிஞ்சக பித்தனை பிறப்பில்லியை. பானூலாவரி வண்டரை கொன்றை தாரனை படம் பாம்பரை. பானூலாவரி வண்டரை கொன்றை தாரனை பட பாம்பரை. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. நாணனை தொண்டன் ஊரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. சொல்லுவார்க்கில்லை துன்பமே. சொல்லுவார்க்கில்லை துன்பமே.
திருச்சிற்றம்பலம்.